எது நடந்தாலும் இவங்க சார்பா நான் உங்கள்கிட்ட சாரி கேட்டுக்கிறேன். இங்கே தான் 3 ரியாலுக்கு சோறு தருவாங்க, வேற எங்கேயும் கொடுக்க மாட்டாங்க. போலீஸ் பிளாக் பண்ணிட்டு அது மியா மியா ரொம்ப நல்ல ஒருவர். ரேஞ்ச் ஓவரு, அடுத்து பின்னாடி ஒரு BMW, அடுத்து பென்ஸு, லேண்ட் க்ரூசரு, எல்லாம் காஸ்ட்லி காரு நம்ம ஏரியாவில் பார்க்கலாங்க. ரியாத்தில் உள்ள டோட்டல் காரு நம்ம ஏரியாவில். நிற்கிறது கொஞ்சம் ஓரமாக நிற்க கூடாதா? வியாழன், வெள்ளி, சனி 3 நாளில் காரை கவனமாக ஓட்டுங்க. மம்லக்கான்னு அரபியில் சொல்லுவாங்க, இங்கிலீஷில் வந்து Kingdom Tower. Welcome to another video. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நல்லா இருக்கேன் நம்புறேன். நேற்று நைட்டு நம்ம கரெக்டாக ஒரு 3 மணிக்கு தான் வந்தோம். வந்து தூக்கம் வந்தது 4 மணி. படுத்துட்டு கரெக்டாக ஒரு 11 மணி போல் எந்திரிச்சோம். எந்திரிச்சு உள்ள ஒர்க் எல்லாத்தையும் முடிச்சுட்டு இப்போ மணி பார்த்தீங்கன்னா மணி 2. இப்போ எங்கே போய்க்கிட்டு இருக்கோம்னா நம்ம சாப்பாடு வாங்க போய்கிட்டு இருக்கோம். வேற எங்கேயும் இல்லை, ஏன்னா டைம் ஆயிடுச்சு. கரெக்டாக ஒரு 3:30 கூட ஃபோன் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம 3 ரியால் சாப்பாடு வாங்குவோம். உங்களுக்கு இந்த இடத்த காமிக்கிறேன், அப்படியே பாருங்களேன். இது அதாவது இப்போ வந்து கவர்மெண்ட் ப்ராஜெக்ட், ஓகேவா? அந்த வாட்டர் சப்ளை அதான் அதில் மென்ஷன் ஆகிருக்குது, அந்த போர்டில் மென்ஷன் ஆகிருக்குது. அதான் வாட்டர் சப்ளைன்னு போட்டிருக்காங்க. அந்த கம்பெனி ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கு. இது ஃபுல்லாக நெட்டுக்கு நோண்டிக்கிட்டு போகிறாங்க. நெட்டை உங்களுக்கு தெரியுதா? அந்த இபி, இது வந்து இபி லைன் கரண்ட் ஒயரு. அன்னைக்கு நேற்று தான் அது, முந்தா நேற்று இது நோண்டையில் கரெக்டாக அந்த இடத்துக்கிட்ட இபி லைன் வந்து கரெக்டாக அந்த பிசுறு எடுத்துக்கிச்சு. கரெக்டாக இங்கே பேச் ஒர்க் பண்ணியிருப்பாங்க, தெரியுதா உங்களுக்கு? உடனே ஒரு 10 பேர் வந்தாங்க. 10 பேர் வந்துட்டு கரெக்டாக சக்கு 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 சக்குன்னு வேலை பார்த்தாங்க. ஏன்னா அந்த என்ன சொல்கிறது, இது ஒரு ஏரியாவை இது பண்ணி வச்சுருவாங்க. சுற்றி பார்த்தீங்கன்னா உங்க அந்த சைடு எல்லாமே சேம் தான். அந்த வண்டி வேற இப்போ நோண்டிக்கிட்டு இருக்காங்க, அதனால கொஞ்சம் நாய்ஸாக இருக்கும். ஒரு 10 பேர் வந்தாங்க, டக்கு டக்குன்னு பார்த்தாங்க, லைன் இங்கே செக் பண்ணாங்க, நம்ம வீட்டுக்கு எய்த்தாப்பில் உள்ள செக் பண்ணாங்க. இந்த ஏரியாவை ஒரு ஜோனு, ரெட் ஜோனாக போட்டுருவாங்க. டக்குன்னு இங்கே என்ன வேணால் பிரச்சனை வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு உடனே வந்து பார்த்து அதை ரெட்டிஃபைர் பண்ணிட்டு போயிட்டாங்க. என்ன லைட்டாக ஏதோ பருவேற வந்திருக்கு. நம்ம தலைவர் வெறித்தனமான ஆளு, வேலை பார்த்துட்டு இருக்காங்க. வாங்க நம்ம அப்படியே சாப்பிட போயில இந்த இடத்த கிராஸ் பண்ணிட்டு உங்களுக்கு அப்படியே காமிக்கிறேன். வேற நம்மள குறு குறுன்னு வேற பாக்குறாரு, யாரா அவன் ஆளு நம்ம வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு. சில இது பார்த்தீங்கன்னா வீடியோ போடக்கூடாது தான். மற்ற இது 2030 மிஷினரி கிடையாது, 2030 தான். பட் இதெல்லாம் அந்த ஸ்டிக்கர் ஹோட்டலில் ஃபோட்டோ வீடியோ எடுக்கக்கூடாது. நம்ம ரியாத்து கிங் ஃபஹத் ரோட்டில் பார்த்தோம்னா ஃபுல்லாக உங்களுக்கு வந்து ஒட்டியிருப்பாங்க. அதாவது வெளியாட்கள் யாரும் ஃபோட்டோ எடுக்கக்கூடாது, வீடியோ எடுக்கக்கூடாது அப்படின்னு. அது பெரிய அஃபென்ஸ் நம்ம எடுத்தோம்னா. இதில் ஒன்றும் அந்த அளவுக்கு எதுவும் ஒட்டலை, அதனால உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இப்போ 3 ரியாலும் நம்ம ஊர் காசுக்கு எவ்வளோ, 66 ரூபா சம்திங் வருது. பக்காலால எதுவும் வாங்கலாமா? பக்காலால நமக்கு இப்போதைக்கு எதுவும் வாங்குற மாதிரி இல்லை. அதே மாதிரி ஒரு கமெண்ட் ஒன்று பார்த்தேன். என்ன கமெண்ட்னா, சவுதி அரேபியாவில் ரொம்ப மோசமான ஆளுங்க அவங்களாம் அப்படின்ட்டு. அது அவர் சொல்றதே ஒரு இதில் சொன்னாலும் எல்லாமே அப்படின்னா கிடையாது, நல்லவங்களும் இங்கே இருக்காங்க. ஓகேவா? வந்து 300 நல்லவங்களாம் இருக்காங்க. நம்ம ப்ரோஸ்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களே சொன்னாங்க, தம்பி சவுதி வந்து நல்ல நாடு தம்பி, நான் சவுதியா மதிப்பேன் அப்படின்னு சொல்லி நம்ம அண்ணன் ஒருத்தர் சில பேர்லாம் சொன்னாங்க. சில பேர் அப்படி இப்படி இருந்தாங்க. நம்ம இருக்கிறத பொறுத்தாங்க எதா இருந்தாலும் இருக்கு.
எதா இருந்தாலும் நம்ம ஒரு இடத்துல நம்ம பண்றது இருக்கிறத பொறுத்து தான் இருக்கு, ஓகேவா? வந்த புதுசுலாம் நான் வந்து அதிகமாக வேலை பார்த்தேன். இப்போ நான் என்னோட வீட்டை வந்து ஏதோ என்னோட ஓரளவு கண்ட்ரோலு நான் புரிஞ்சுக்கிட்டேன் இன்னைக்கு. அது மாதிரி தான் அவங்களுக்கு என்ன நடந்திருக்குன்னு தெரியல. எது நடந்தாலும் இவங்க சார்பாக நான் உங்கள்கிட்ட சாரி கேட்டுக்கிறேன், ஓகேவா? நீங்கள் அந்த மாதிரிலாம் கமாண்டு உங்களோட கருத்தை தெரிவிக்கிறீங்க, தப்பு கிடையாது. இப்போ நம்ம ஹோட்டலுக்கு வந்தாச்சு. இதோ இங்கே தான் 3 ரியாலுக்கு சோறு தருவாங்க, வேற எங்கேயும் கொடுக்க மாட்டாங்க. உள்ளே போவோம். அவங்களாம் சில பேர் வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபத்தீரா ஒன்று திறந்துருக்காங்க. தலைவர் வியாபாரம் இல்லையா, உள்ள உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம தலைவர்கிட்ட போய் அப்படியே உள்ளே போய் ஒரு 3 ரியாலுக்கு சோறு வாங்குவோம். சதிக்கான ஆன தோஸ்த் தானே சார், அது கேஷியர் கவுண்டர், அது கபீர் முதிர். இதாங்க கடை. அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்பிக்யூ இருக்கு. அதை பார்பிக்யூ சார் சவாய் ரோலிங் ரோலிங்கு. நான் பாட்டுக்கு உங்களை மாற்றி சொல்லிடக்கூடாது. இந்த கடை ஓரளவு பக்காவாக எனக்கு ரொம்ப பிடிக்கும். வந்து 3 ரியால் சோறு கொடுத்தா தருவாங்க. இந்த கீஸ் தான் நம்ம அப்படியே ஷபக்கா கொடுத்துட்டு அப்படியே போவோம். என்னடா ஒவ்வொரு இடத்துல இருந்து ஒவ்வொரு இடத்துக்கு தாவி இருக்கு, நீங்க எதுவும் ஃபீல் பண்ணாதீங்க. அந்த சேவல்னு சொல்லுவாங்க அந்த வண்டி, அந்த மஞ்சள் கலர்ல இருக்குல்ல ஜேசிபி வண்டி, அது கிட்டத்தட்ட இங்க நின்றுச்சு. கிட்டத்தட்ட 3 நாளா நின்று வண்டியை லிப்பர் இதாயிடுச்சு, பிரேக் டவுன் ஆயிடுச்சு வண்டி. அப்புறம் ஒரு 4-5 பேர் வந்து அந்த வண்டி வேலை பார்த்து இப்படி வச்சிருக்காங்க. அங்கிட்டு பாத்தீங்கன்னா நமக்கு வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க. அது நெருக்கி முடிஞ்சிருச்சு வேலை, இன்னும் பாதி வேலை தான் இருக்கு. அதே மாதிரி இந்த லைன்ல நம்ம எப்போ நம்ம குப்பை போடுவோம்ல டஸ்ட்பின்னு, அது பக்கத்துல ஒரு 2 வீடு நல்லா ஸ்பீடாக கட்டியிருந்தாங்க. திடீர்னு ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த சைடு பார்த்தீங்கன்னா இந்த வீடு வந்து ரொம்ப நாளாக பூட்டியே கிடக்குதுங்க. இந்த இடம்லாம் குப்பையாக ரொம்ப ஆயிடுச்சா, பல்தியாக்காரங்க வந்து க்ளீன் பண்ணாங்க இந்த இடத்த ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு இப்போ திருப்பி செடி வந்துருக்கு. இந்த குப்பை ஸ்டென் ஆகி நிற்கிது பாருங்க. அங்கிட்டு பார்த்தீங்கன்னா குப்பையை தூக்கி போட்டுட்டு வீசிட்டு போகிறாங்க. நம்ம ஓனர் சில விஷயங்கள் இருக்கு, ரைட்டு. ஸ்குவாடு இதுதான் சாப்பாடு. இது மந்திமாங்க. இந்த இலை, இந்த ஒரு சாஸு, வெள்ளரிக்காய், எங்கே வெள்ளரிக்காய், இது நம்ம ஓனுது. லைட்டாக சாப்பிட்டேன். அப்படியே நம்ம சாப்பிட்டுட்டு வாங்க பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. நமக்கு இதுவரையும் டியூட்டியே வரல. இப்போ நம்ம எங்கே போய்க்கிருக்கோம் பார்த்தீங்கன்னா மக்சலாக்கு போய்க்கிருக்கோம். ஓஹோ, சட்டை கீழே விழ போகுது. 3 சட்டையை வாஷ் பண்ணி அயன் பண்ணுவோம். இங்கே பெரும்பாலும் கொடுத்துட்டாவே வாஷ் பண்ணி அயன் பண்ணிடுவாங்க. இது சட்டைக்கு எவ்வளோ வாங்குறாங்க? 3 ரியால். ஆரம்பத்தில் என்கிட்ட காசே வாங்குறது இல்லைங்க. நான் ஓனர்கிட்ட நிறையா தோப்பெல்லாம் கொடுப்பேன், ஓகேவா? அதனால காசே வாங்குறது இல்லை. ஆனால் இப்போ காசு வாங்குறாங்க ஓனர் அதிகமாக. எனக்கு ட்ரெஸ்ஸு இங்கே துவைக்க கொடுக்கறது இல்லை. அதனால எல்லா இடத்துலையும் இயல்பாக உள்ளது. பிளாங்கெட் ஏதாவது துவைக்க கொடுத்தோம்னா அது ஒரு 5 ரியால் இது மாதிரி. நான் கிட்டத்தட்ட ஒரு 200 ரியால் சம்திங் வந்துச்சு. பில்லு பார்த்தீங்கன்னா ஒரு 110 ரியால நம்ம வந்துச்சு. அதில் ஒரு 10 ரியால நம்ம அப்போ கொடுத்தாரு. அதுக்கப்புறம் இப்போ வரவே இல்லை. பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு காஃபி ஷாப் ஒன்று இருக்கு. சரியான கூட்டமாக இருக்கு. நேற்றெல்லாம் பார்க்குறேன், இந்த இப்போ கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த சைடு பார்த்தீங்கன்னா போலீஸ் பிளாக் பண்ணிட்டாங்க. பென்ஸு ஆடி ரேஞ்ச் ஓவரு. இவர் நம்ம தலைவர், நல்லவர். நான் அவர் சூப்பர் டிரைவர்.
ஐயோ, அது மியா மியா ரொம்ப நல்ல ஒருவர். சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், தெரியுதா? எல்லாம் காஸ்ட்லி கார் தான். பாருங்க பென்ஸ் எத்தனை, இதோட மூணாவது கார் போயிருக்கு. இங்கே ரோடை போலீஸ் பிளாக் பண்ணிட்டாங்க, ரொம்ப டிராஃபிக் அது அப்படின்னு சொல்லி சுற்றி வர சொல்லி. நம்ம அதை கொடுத்துட்டு அப்படியே நமக்கு வேற எதுவும் டியூட்டி வருதா என்னன்னு வாங்க அப்படியே பார்க்கலாம். அந்த சைடு தாங்க காஃபி ஷாப் இருக்கு. அந்த சைடு காஃபி ஷாப் வருது பார்த்தீங்களா? ரேஞ்ச் ஓவரு, அடுத்து பின்னாடி ஒரு BMW, அடுத்து பென்ஸு, லேண்ட் க்ரூசரு, ரேஞ்ச் ஓவரு, அதுக்கு பின்னாடி வருது என்ன BMWவா? ஆமாம், லெக்ஸஸ்ஸு, ஃபோர்டு, நிசானு, எல்லாம் காஸ்ட்லி காரு நம்ம ஏரியாவில் பார்க்கலாங்க. ரியாத்தில் உள்ள டோட்டல் காரு நம்ம ஏரியாவில் இந்த வேலன், வெள்ளி, சனி 3 நாளில் பார்க்கலாம். நல்லா அப்போ சாயந்தரத்துக்கு இன்னும் நல்ல டிராஃபிக்காக இருக்கும். வாங்க நம்ம அப்படியே இதை கொடுத்துட்டு, இதில் வேற அழுக்கா இருக்கு, அந்த கரை போமான்னு கேட்டு நம்ம அப்படியே பார்க்கலாம் வாங்க. நம்ம ஓனர் பையன் ஃபோன் அடிச்சு இந்த சாண்ட்விச் கடைக்கு வர சொன்னாரு. வாங்கிட்டு நம்ம போயிருக்கோம். எவ்வளோ அமௌண்ட் வந்திருக்குன்னா 31 ரியால் வந்திருக்கு. என்ன எப்படி நிற்கிறோம்? நிற்கிறது கொஞ்சம் ஓரமாக நிற்க கூடாதா? ரொம்ப டிஃபிகல்ட்டுங்க. எல்லாம் பண்ணவே கூடாது. எவனா வந்து இடிச்சானா இப்ப அந்த காருக்கு தான் கேஸ் ஆகும். புரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரி பார்க்கிங் பாட்டி வச்சிருக்காருல, அந்த காருக்கு தான் கேஸு, நமக்கு கிடையாது. என்ன சொல்றது, ஒன்றும் வீக்கெண்ட்ல, அதனால நம்ம ஒன்றும் சொல்ல முடியாதுங்க. வீக்கெண்ட்னால இன்னொன்று உங்கள்கிட்ட சொல்லாம பார்த்தேன், இந்த நியூ டிரைவர் வரீங்களா, என்னடா எப்போ பார்த்தாலும் டிரைவர் டிரைவர்னு சொல்லியே சொல்லிக்கிட்டு இருக்கேன்னா ஒன்று புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு ஒரு நாலேஜ், அதாவது நாலேஜ் கொஞ்சம் உங்களுக்கு புரியும், கல்ஃப் கண்ட்ரிலாம் இப்படிதான் அப்படின்னு புரியும். நீங்க மற்றபடி வேற எதுவும் நினைச்சுக்க, நான் ஒன்றும் நிறைய அப்டேட்ல நான் உங்களுக்கு சொல்றேன், உங்களுக்கும் சொல்றேன். அதே மாதிரி ஹவுஸ் டிரைவர் நியூ டிரைவருக்கும் நான் அதிகமாக சொல்றது வந்து நியூ டிரைவருக்கு தான். இப்போ என்னன்னா, இந்த வியாழன், வெள்ளி, சனி 3 நாள்ல காரை கவனமா ஓட்டுங்க, ஓகேவா? நீங்க அந்த வியாழன், வெள்ளி, சனி 3 நாள்ல தான் நல்லா காஸ்ட்லி காரு அதிகமா பார்க்கலாம் ரோட்ல. ஏன்னா அப்பதான் அவங்க எடுத்துட்டு வெளியில வருவாங்க. நல்லா நைட் நேரத்துல ஒரு என்டர்டைன்மெண்ட் என்ஜாய் பண்ணுவாங்க. லேடிஸ்லாம் வந்து இதுக்கு போவாங்க, அது என்னது பார்க் இருக்குல்ல, அங்கே போய் என்டர்டைன்மெண்ட் பண்ணுவாங்க. ஜென்ஸ் எல்லாம் வந்து இந்த காஃபி ஷாப்பு அதிகமாக போயிட்டு வண்டியில வைப் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அது இயல்பா உள்ளது. அதனால நீங்க அந்த கிழமை மட்டும் ஸ்பெசிஃபிக்கா இது எல்லா அரபு கண்ட்ரிக்கும் தான் பொருந்தும், ஓகேவா? வியாழன், வெள்ளி, சனி. சனிக்கிழமை ஒரு 70, 100% கிடையாது, 75% கொஞ்சம் 20-25% வந்து குறைஞ்சிரும். ஏன்னா அவங்க அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை இருக்குல்ல, ஞாயிற்றுக்கிழமை டியூட்டிக்கு போவாங்க. ஒர்க்குக்கு போறனால அவங்க சில பேர்லாம் சீக்கிரமே போய் நைட்டு போய் படுத்துருவாங்க, போய் தூங்கிடுவாங்க. அதனால அந்த ஸ்பெசிஃபிக்காக அந்த 3 நாள்ல மட்டும் கொஞ்சம் வண்டியை நீங்க கவனமா ஓட்டிக்கோங்க. ஸ்டென்ட் பண்ணுவாங்க, நிறைய விஷயங்கள் இருக்கு, அதனால கவனமா ஓட்டிக்கோங்க. இப்போ நம்ம நேரா ரூமுக்கு போவோம். கைஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தரிக்கனஸ் நம்ம மேடத்தை கூட்டிட்டு வந்திருக்கோம். இது பின்னாடி பார்த்தா உங்களுக்கு தெரியும், இந்த ஒரு சகனு மாதிரி ஒன்று இருக்கு. அதே மாதிரி கேக்கு பை பண்ண போறாங்கன்னு நினைக்கிறேன். எதுவும் டியூட்டி வராதுன்னு நினைச்சோம், வந்துருச்சுங்க டியூட்டி. என்ன பண்றது, ஒன்றும் சொல்றாப்புல இல்லை. இந்த பிம்பிள்ஸ் வேற வந்திருக்கு. வெயில் சரியான வெயிலுங்க இன்னைக்கு. உங்கள்கிட்ட வீடியோ பண்ணிக்கிட்டு போனல, சரியான வெயில், ஒன்றும் சொல்றாப்புல இல்லை. வெளியில வரவே முடியல, அந்த அளவுக்கு சூடா இருக்கு.
தண்ணி வேற இல்லை ரூமில். நம்ம எப்போ ஒரு இடத்துல போய் தண்ணி எடுப்போம், அதாவது ஹபீப் ஹாஸ்பிட்டல் பக்கத்தில். அங்கே நிறைய பேர் ஹவுஸ் டிரைவர் எல்லாருமே அங்கே தான் தண்ணி பிடிப்பாங்க. சில எல்லாருமே பார்த்துருக்கேன் நான், Pakistan, India, Bangladesh. Guys, I am really sorry, phone வந்தனால வீடியோ இன்னைக்கு ரொம்ப கட்டாயி கட்டாயி வந்திருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மம்லக்கா சவுதியா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சவுதி அரேபியாவில் அடையாளமே வந்து இந்த கிங்டம் டவர் தான். உங்களுக்காண்டி ஒரு சின்ன வியூ, ஓகேவா? நம்ம தண்ணி பிடிக்க வந்தோம். அந்த தெரிஞ்சிருச்சு பாருங்க, கிங்டம் டவர். மம்லக்கான்னு அரபியில் சொல்லுவாங்க, இங்கிலீஷில் வந்து கிங்டம் டவர். அது லைட்டு சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். இந்த ஃபெஸ்டிவல் டைம்லாம் வந்துச்சுன்னா அந்த உங்களுக்கு அந்த ஹோல் தெரியுதுல, அந்த ஹோலுக்கு டவுனில் கீழே ஒரு டிஸ்கோ லைட்டு மாதிரி ஒரு ரவுண்டாக ஒரு கரெக்டாக அது மேலே வச்சிருப்பாங்க. அந்த கீழே வருது பார்த்தீங்களா, எண்டிங், அதாவது கீழே ஆக கீழே ஒரு ரவுண்டு மாதிரி டிஸ்கோ லைட் வச்ச மாதிரி செம்ம பிரம்மாண்ட மாதிரி. அந்த ஃபிளாகிங் டே, அதே மாதிரி இந்த ஈத் வருதுல்ல, பெருநாள்னு சொல்லுவாங்கல்ல, ஃபெஸ்டிவல் டயத்தில் நல்லா ஒரு லைட் எரியும். இப்போ நம்ம தண்ணியை பிடிச்சிட்டு ஃபுல்லாக பிடிச்சது மொத்தம் 9 கேனு. நம்ம ரெகுலராக மாதம் இந்த ஒரு 2 தடவை விடமாட்டின்ட்டாங்க. அதாவது விடமாட்டின்ட்டாங்க. ஏன்னா ரொம்ப தூரமாக இருக்குது, எதுக்கு நான் தான் அங்கிட்டு போவேன் இல்லை, அப்போதைக்கு நீ பிடிச்சிட்டு வேண்டிய என்ன? நான் தான் சொன்னேன், இல்லை நீங்கள் அங்கிட்டு போவீங்கன்னு எனக்கு தெரியும், பட் இருந்தாலும் லேட் ஆயிடுச்சா என்ன பண்ணுறது? அங்கே நிறையா ஹவுஸ் டிரைவர் கம்பெனியெல்லாம் நிறைய பேர் வந்து தண்ணி பிடிப்பாங்க, லேட் ஆயிடுச்சா என்ன பண்ணுறது? அது உனக்கு கிலோமீட்டர் ரொம்ப அதிகம், கிலோமீட்டர் அதிகம்ன்றாங்க. நம்ம சொல்கிற கடமையை சொல்லி பர்மிஷன் வாங்கிட்டு நம்ம வந்து பிடிச்சிட்டோம். சொல்கிறது நல்லது. ஏன்னா திடீர்னு இப்போ பக்காலா போக சொன்னாங்கன்னா சூப்பர் மார்க்கெட் போனால் பிரச்சனை. அதனால நல்லா எல்லாம் வைப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நின்றுக்கிட்டு தண்ணி பிடிச்சிக்கிட்டு அந்த ஏரியா நல்லா ஒரு டிராஃபிக்கான ஏரியா. எங்கன்னா தக்கசூசி பக்கத்தில் நல்ல ஒரு டிராஃபிக்கான ஏரியா. ஒரு உருன்னு பைக்கு, காரு, பாய்ஸு, கேர்ள்ஸு எல்லாம் செம்ம ஒரு வைப் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நம்ம மெதுவாக திரும்ப தண்ணி கேனு டப்புன்னு சாஞ்சிரும் சின்னத்தில். இது நம்ம மச்சான் ஏரியாங்க. இந்த இது பாலம் வந்து எப்போவுமே நம்ம மச்சான் ஏரியா. அது அந்த கிங்டம் டவர் கரெக்டாக இங்கிட்ட எக்ஸிட் எடுத்தோம்னா ரைட்டு திரும்பினோம்னா அது மச்சான் ஏரியா, ஹுமுலு ஹமாம் வந்துடும். ஓகேவா? மச்சான் ஏரியா, மச்சான் நம்ம பேர் வந்து மச்சான் பேர் என்ன, மச்சான் பேரா வச்சிருக்கேன் அப்படின்னு கேட்கக்கூடாது. ஹுமுலு ஹமாம் ஏரியா பேர். இந்த பாலத்தை இறங்கி அடுத்து இன்னொரு பாலத்துக்கு கீழே இறங்கிட்டோம்னா நம்ம மச்சான் ஏரியா. ஆனால் மச்சான் இப்போ டியூட்டியில் இருக்குன்னு சொன்னார். நமக்கும் டியூட்டி முடிஞ்சுட்டு தானே வந்தோம். மச்சான் ஏதோ ஒரு பார்ட்டி சம்திங்கில் இருக்காங்க போல. அதனால் நம்ம அப்படியே ரூமுக்கு போயிடுவோம். நம்ம ரூமுக்கு இந்த கேரளா ஹோட்டல் ஒன்று இருக்குது, ஓகேவா? அந்த கேரளா ஹோட்டல் பேர் என்னமோ ஒரு நல்ல பேர், ஏற்கனவே வீடியோவில் போட்டிருக்கேனே, அது என்னமோ ஒரு பேர் மரமாட்டி டக்குன்னு நான் வந்து அப்புறமேட்டு பிளாக்ல சொல்கிறேன். இதோட நம்ம வீடியோ என் பண்ணிக்குவோம். எல்லாம் சேஃப் அண்ட் செக்யூரா இருங்க. சீட் பெல்ட் போடாமல் கார் எடுக்காதீங்க.